மோடி காவலாளி அல்ல, எடப்பாடியின் ஊழல் ஆட்சிக்கு காவலாளியாக இருக்கும் களவாணி என திமுக தலைவர் ஸ்டாலின் கடுமையாக விமர்சித்துள்ளார். கடலூர் நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் ரமேஷ் மற்றும் சிதம்பரம் நாடாளுமன்ற வேட்பாளர் திருமாவளவன் ஆகியோரை ஆதரித்து குறிஞ்சிப்பாடியில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய ஸ்டாலின், தற்போது பிரச்சாரத்திற்காக அடிக்கடி வரும் பிரதமர் மோடி இயற்கை பேரிடரின் போது வராதது ஏன் என கேள்வி எழுப்பினார். மக்கள் எதை விரும்புகிறார்களோ அதனை நிறைவேற்றுவோம் என பாஜக தேர்தல் அறிக்கையில் உள்ளது வேடிக்கையாக இருப்பதாக தெரிவித்த ஸ்டாலின், மோடி காவலாளி அல்ல, களவாணி தான் என விமர்சித்தார்.
பிரதமராக இருக்கக்கூடிய மோடி இப்போ வார வாரம் வந்து கொண்டிருக்கிறாரு. கஜா புயல் ஏற்பட்ட நேரத்தில் வந்தாரா? சரி, வர வேண்டாம், ஒரு ஆறுதல் செய்தியாவது சொன்னாரா? நூற்றுக்கணக்கானோர் இறந்து போனார்களே, அவளுக்கு இரங்கல் செய்தியாவது தெரிவித்தாரா? எதுவும் கிடையாது.
பிரதமர் நரேந்திர மோடியின் சர்வாதிகார ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய தேர்தல் இது என திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் தட்டாஞ்சாவடி தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் வெங்கடேசனுக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்த அவர், ஆண்டுக்கு 2 கோடி வேலைவாய்ப்புகள் என்ற மோடியின் வாக்குறுதி என்ன ஆனது என கேள்வி எழுப்பினார். பாஜக தேர்தல் அறிக்கை கனவு கற்பனை காகிதமாக அமைந்துள்ளது என்றும் மு.க. ஸ்டாலின் விமர்சித்தார். பாமக நிறுவனர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் அதிமுக அமைச்சர்களை கடுமையாக விமர்சித்துவிட்டு தற்போது சந்தர்ப்பவாத கூட்டணி வைத்திருப்பதாகவும் ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். பொல்லாத ஆட்சிக்கு சான்று பொள்ளாச்சி என்றும் பொருந்தாத கூட்டணிக்கு சாட்சி புதுச்சேரி எனவும் மு.க. ஸ்டாலின் விமர்சித்தார்.
ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பொல்லாத ஆட்சிக்கு ஒரே சாம்பிள் அது பொள்ளாச்சியே, அது சாட்சியாக அமைக்கிறது. ஆக பொருந்தாத கூட்டணிக்கு சாட்சி எதுன்னா இந்த புதுச்சேரி சாட்சி. அதுதான் நான் விளக்கமாக சொல்ல முடியும். ஆக இந்த துரோக கூட்டங்களுக்கு பாடம் புகட்டுவதற்கு நீங்கள் தயாராகிவிட்டீர்களா?